VM IAS ACADEMY, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் VM IAS ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் 3ல் இருக்கக்கூடிய மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள் அதில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆறாவதுல. அதில் நீங்கள் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, மொழி என்பதற்கு டேஷ் என்னும் பொருளும் உண்டு. மொழி என்பதற்கு ஆப்ஷன் பி சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் டேஷ் எழுத்துக்கள் ஆகும். ஆப்ஷன் ஏ மொழி முதல் எழுத்துக்கள். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள் ஆகும். மூன்றாவது கேள்வி, சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் டேஷ் எழுத்துக்கள் ஆகும். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள். ஆப்ஷன் பி சரியான பதில். நான்காவது கேள்வி, மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களின் அடிப்படையில் தவறான கூற்றை காண்க. இப்போ கூற்று என்னன்னு பார்க்கலாம். முதல் கூற்று, உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞ வரிசையில் ஞ என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வரும். மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதல் எழுத்தாக வரும். ஸோ இப்போ 4 கூற்று. இதில் தவறான கூற்றை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. மூணுமே கரெக்டு. ஏபிசி உயிரெழுத்துக்கள் 12ம் வரும். இந்த குறிப்பிட்ட 4 எழுத்துக்கள் இல்லை சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஞல ஞா மட்டும்தான் வரும். மெய்யெழுத்துக்கள் 18ம் முதல் எழுத்தாக வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான பதில். அடுத்த கேள்வி, கூற்று 1, க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். கூற்று 2, மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. இப்போ மேலேயே பார்த்தோம் இல்லையா? அப்போ கூற்று ரெண்டுமே சரி, ரெண்டு கூற்றுமே சரி. ஆப்ஷன் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. ஆறாவது கேள்வி, மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களின் அடிப்படையில் தவறான கூற்றை காண்க. இங்கே தவறான கூற்று தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். இரண்டாவது கூற்று, ஞ வரிசையில் ஞ, ஞா, ஞே, ஞோ ஆகிய 4 எழுத்துக்கள், ய வரிசையில் ய, யா, யு, யு, யோ, யௌ ஆகிய 6 எழுத்துக்கள், வ வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ ஆகிய 8 எழுத்துக்கள். இப்போ இதெல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சரியான பதில்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தவறான கூற்று எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ, எது குறிப்பிட்டது மட்டும்தான் சொல்லின் முதலில் வரும்னு தான் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். குறிப்பிட்டது அல்லாத எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. இப்போ வரும்னு கொடுத்துருக்காங்க, அதனால அதான் தவறான கூற்று. ஆப்ஷன் ஏ சரியான பதில். ஏழாவது கேள்வி, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்களின் அடிப்படையில் சரியானவற்றை காண்க.
மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்ல சரியானது. ஆப்ஷன் ஏ மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வராது. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. சி வந்து ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. இப்போ மூணுமே சரி, மேற்கண்ட அனைத்தும் சரி. இது எல்லாமே சொல்லின் முதலில் வராது. எட்டாவது கேள்வி, மொழி இறுதியில் வரும் எழுத்துக்களின் அடிப்படையில் சரியான கூற்றை காண்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். பி வந்து அந்த ஞ, ந, இச்சி, இன்னு, இந்து, இம்மு, இ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு அந்த மாதிரி ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் இறுதியில் வரும். ரெண்டுமே சரி. ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே சரி. சின்றது சரியான பதில். ஒன்பதாவது கேள்வி, மொழி இறுதியாக வராத எழுத்துக்களின் அடிப்படையில் தவறான கூற்றை காண்க. இறுதியில இப்போ ஃபர்ஸ்ட் கூற்று, உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துக்கள் ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. ஓகே, அப்ப சரியான பதில், அதாவது தவறான கூற்று எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ, உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லின் இறுதியில் வரும். இப்போ அதான் தவறான கூற்று. அடுத்தது 10வது கேள்வி, மொழி இறுதியாக வராத சொற்களின் அடிப்படையில் சரியான கூற்றை காண்க. ஏ வந்து எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவது இல்லை. ஒகர வரிசையில் தோ தவிர உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. அப்போ ஏபி ரெண்டுமே சரியானது தான். ஆப்ஷன் சி சரியான பதில். 11வது கேள்வி, நோ ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நோனா நோயின்னு ஒரு அர்த்தம் இருக்கும், துன்பம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இப்போ ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே சரி. அப்போ ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். 12வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை காண்க. ஃபர்ஸ்ட் கூற்று, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மேற்கண்ட அனைத்தும் சரி. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர்மெய்யா வரும். அளபெடை எழுத்துக்கள் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாமே சரியான பதில். ஆப்ஷன் டி சரியான பதில். அடுத்தது, சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் அடிப்படையில் சரியானவற்றை காண்க. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இப்போ மேற்கண்ட அனைத்தும் சரி. புத்தக பின்புற வினாக்கள் பார்க்கலாம்.
14வது, ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Option D sir C V Raman. Sir C V Raman விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1928 பிப்ரவரி 28. 16வது, தேசிய அறிவியல் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் சி பிப்ரவரி 28. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28. பொறுத்துக. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, மெடிசின் ஔடதம், சேட்டலைட் செயற்கைக்கோள். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். அடுத்தது ரிசர்ச் ஆய்வு, பிளானட் அப்படின்னா கோள், ரோபோட் எந்திர மனிதன், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.